Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் T N P S C group two and group ஃபோர்க்கான free test series science வந்து நம்மளோட Telegram சேனலில் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கான பிடிஎஃப்பும் போட்டிருப்போம். இது டெஸ்ட்டு பதினேழு, டெஸ்ட்டு பதினாறு வரைக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் டெஸ்ட் பதினாறுக்குரிய லிங்க் வரைக்குமே வந்து தொடர்ந்து வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பதினேழுக்குரிய போர்ஷன் நைன்த் ஸ்டாண்டர்ட் அமிலங்கள் காரங்கள் உப்புகள், எயித்து ஸ்டாண்டர்டில் அமிலங்கள் காரங்கள் உப்புகள், டென்த்தில் வேதிவினைகளின் வகைகள், இந்த மூன்று பாடங்களும் உங்களுக்கு தேர்வு நடக்க போகுது. ஸோ வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு தேர்வுன்னு சொல்லலாம். காரணம் அமிலங்கள் காரங்கள் வந்து அதிகபட்சமாக திருப்பி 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 கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? சயின்ஸ் அப்படின்னு கொஷின் எடுத்தாலே அதிகமாக அமிலம் காரம் பற்றி கண்டிப்பாக கொஷின்ஸ் இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு டாபிக்னு சொல்லலாம். ஓகேங்களா? படிக்காதவங்க படிச்சுட்டு இந்த தேர்வு வந்து எழுதுங்க. இந்த மூணு பாடம் தான் நான் படிச்சுட்டு தேர்வு எழுதுங்க. இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னா சைடில் ஒரு பேப்பர் அண்ட் பென் எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஷின் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லும்போது அதை ரீட் பண்ணுவேன். கொஞ்சம் நேரம் டைம் கொடுப்பேன். அந்த டைமில் வந்து ஆப்ஷன்ஸை ரீட் பண்ணிட்டு எது கரெக்டான ஆப்ஷனோ அதை எழுதிடணும். திருப்பி செகண்ட் கொஷின் கரெக்டான ஆப்ஷன் எழுதிடணும். தேர்ட் கொஷினுக்கு ஏபிசிடியில் எது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடணும். இது மாதிரி மொத்த கொஷினுக்கு எழுதிட்டு லாஸ்ட்டில் நான் ஆன்சர் சொல்லுவேன். ஆன்சர் சொல்லும்போது நீங்கள் திருத்தி பார்க்கணும். இப்படி தான் வந்து இந்த தேர்வை எழுதணும். திருத்திட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கமெண்ட்ஸ் நிறைய வருது அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ், இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு அடுத்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு போடுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா எந்த டெஸ்ட் பேட்ச் வேணும்னு நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்து வந்து அந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு கொண்டு வரோம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். அமிலங்கள் டேஷ் சுவை உடையவை. இரண்டாவது கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் நீர் கரைசலில் மின்சாரத்தை கடத்துவது எது? மூன்று, நீல நீல லிட்மஸ் தாள் அமில கரைசலில் டேஷ் நிறமாக மாறுகிறது. நான்காவது கேள்வி, காரத்தை நீரில் கரைக்கும் போது அது டேஷ் அயனிகளை தரும். சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு டேஷ் ஆகும். சிவப்பு எறும்பின் கொடுக்கில் டேஷ் அமிலம் உள்ளது. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு டேஷை குணப்படுத்த பயன்படுகிறது. அமிலமும் காரமும் சேர்ந்து டேஷ் உருவாகிறது. நாம் பல் துலக்குவதற்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம், ஏனெனில் அது டேஷ் தன்மை கொண்டது. மஞ்சள் தூள் நிறங்காட்டியானது கார கரைசலில் மஞ்சள் நிறத்திலிருந்து டேஷ் நிறமாக மாறுகிறது. அமிலங்கள் நீரில் கரைக்கப்படும் போது வழங்குவது டேஷ்.
இயற்கையில் உள்ள பழங்கள், காய்கறிகளில் காணப்படும் அமிலங்கள் எவை? வேதிப்பொருள்களின் அரசன் எனப்படுவது எது? அல்கலி என்பது எதில் கரையக்கூடிய காரங்கள்? பதினைந்து. உணவுப் பொருட்களை பாதுகாக்க பயன்படுவது எது? H two plus C L two. C L டூன்றது gaseous ஸ்டேட்டில் இருக்கும், அதான் ஜீன் போட்டிருக்காங்க. அது ரெண்டும் சேர்ந்து நமக்கு ஹெச்சிஎல்னு சொல்லிட்டு ஒரு கேசியஸ் ஸ்டேட்டை கொடுக்குது. இது எந்த வினைக்கான எடுத்துக்காட்டு? அதாவது வேதி வினைகளின் வகைகள் சொல்கிறோம் இல்லையா? ஸோ எந்த வினைக்கான எடுத்துக்காட்டு? ஒளி சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினை. எதனால்? கார்பன் மற்றும் ஆக்சிஜன் இடையேயான ஒரு வினை பின்வருமாறு குறிக்கப்படுகிறது. அதாவது C five O two equal to நமக்கு சிஓ டூன்னு கிடைக்குது. இது எவ்வகையான வினை? N A two S O four plus B A C L two இது சேர்ந்து நமக்கு B A S O four plus two என்ஏசிஎல்னு ஒன்று கிடைக்குது. இந்த வேதி சமன்பாடு பின்வருவனவற்றுள் எவ்வகை வினையை குறிக்கிறது? வேதி சமநிலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? வேதி சமநிலை என்பது இயக்கத்தன்மை கொண்டது. சமநிலையில் முன்னோக்கு மற்றும் பின்னோக்கு வினைகளில் வினைவேகம் சமம். மீளா வினைகள் வேதி சமநிலையை அடைவது இல்லை. வினைப்படு பொருள் மற்றும் வினைவிளை பொருள்களில் செறிவு வேறுபடலாம். இதில் எந்த கூற்று சரி? ஸோ மொத்தம் இருபது கேள்விகள் முடிஞ்சிருச்சு. இருபது கேள்விகளும் எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. இப்போ நம்ம இதுக்குரிய ஆன்சர் என்னன்றதை பார்ப்போம். முதல் கேள்வி, அமிலங்கள் டேஷ் சுவை உடையவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அமிலங்கள் புளிப்பு சுவை உடையவை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அமிலம் அப்படின்றது இப்போ எடுத்துக்காட்டுக்கு எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அமிலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சிட்ரிக் அமிலம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து எலுமிச்சையில் சிட்ரிக் அமிலம் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ எலுமிச்சை அப்படின்றது எப்படி இருக்கும்? புளிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அமிலம் மோஸ்ட்லி ஏதாச்சும் ஒரு பொருளில் இருக்குது அப்படின்னா அது நம்ம வந்து சாப்பிடும்போது நமக்கு புளிப்பு தன்மை நமக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு எலுமிச்சைன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அப்போ காரம் காரம்ன்றது மோஸ்ட்லி வந்து காரத்தன்மை, அதாவது கசப்புத்தன்மை உடையதுன்னு சொல்லலாம். கீழ்காண்பனவற்றுள் நீர்க்கரைசலில் மின்சாரத்தை கடத்துவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அமிலமும் மின்சாரத்தை கடத்தும், காரமும் மின்சாரத்தை கடத்தும். இது அயனிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும், அதுலேருந்து வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நமக்கு அமிலத்துக்கு வந்து நம்ம ஹெச்சிஎல் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஹெச்சிஎல் இதை நம்ம பிரிக்கும்போது இது ப்ளஸ்ஸாகவும் இது மைனஸாகவும் பிரியும். அப்போ ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறத தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அயனிகள்னு சொல்லுவோம். இந்த அயனிகள் என்ன பண்ணுவோம், ப்ளஸ் மைனஸாகவே இருந்தால் இருக்கிறதுனால எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும், அதனால மின்சாரத்தை கடத்த முடியும் அயனிகளாக இருக்கும்போது. அப்போ அமிலமும் காரத்தை அமிலமும் காரமும் ரெண்டுமே வந்து என்ன பண்ணும், மின்சாரத்தை கடத்தும். நீல லிட்மஸால் அமில கரைசலில் டேஸ் நிறமாக மாறுகிறது. ஆன்சர் சிவப்பு. ரெண்டே ரெண்டு கான்செப்டை தான். நீலத்துலேருந்து சிவப்பாக மாறணும், இன்னொன்று சிவப்புலேருந்து நீளமாக மாறணும். ஓகேங்களா? இதுதான் ரெண்டு கான்செப்ட்டு. இதில் நீளம்லேருந்து சிவப்பாக மாறுச்சுன்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அமிலம். ஓகேங்களா? ஸோ இது காரமாக இருந்தால் நமக்கு சிவப்புலேருந்து நமக்கு என்னவாக மாறும், நீளமாக மாறும். இது எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? இப்போ காரம் அப்படின்னாலே எப்படி இருக்கும், பார்க்கறதுக்கே அப்படியே சிவப்பு கலரில் தெரியும். ஓகேங்களா? சிவப்பு கலரில் இருந்தாலே அது எப்படி இருக்கும், காரமாக இருக்கும். ஏன்னா மிளகாத்தூள் ஃபுல்லாக சிவப்பு கலரில் அப்படின்னு நிறைய தூவிட்டு இருந்தாங்கன்னா பார்க்கவே எப்படி இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும். அப்போ அது காரம்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ காரம் என்ன பண்ணும், சிவப்பு கலரில் இருக்கும், நீளமாக மாறும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு ஆப்போசிட் தான் மேலே இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். காரத்தை நீரில் கரைக்கும் போது அது எந்த அயனிகளை தரும்? எப்பயுமே வந்து அயனிகள் அப்படின்ற அந்த வார்த்தை வந்துட்டாலே ஒன்று ப்ளஸ் இருக்கணும், இல்லைன்னா மைனஸ் இருக்கணும். இப்போ இது ரெண்டுலேயுமே ப்ளஸ் மைனஸ் இல்லை, அப்போ இந்த ஆப்ஷன் எலிமினேட்டட். ஓகேங்களா? அப்போ மிச்சம் இருக்க ரெண்டில் தான் ஆன்சர். இந்த மாதிரி தான் நீங்கள் அங்கேயுமே பார்க்கணும். இந்த மாதிரி ஆப்ஷனை வந்து எலிமினேட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அயனிகள்னு வந்தாலே ப்ளஸ் மைனஸ் கண்டிப்பாக இருக்கணும். இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க, காரத்தை நீரில் கரைக்கும் போது எந்த அயனியை கொடுக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஓஹெச் மைனஸ். ஓகேங்களா? இந்த ஹெச் ப்ளஸ்ன்றது அமிலம் கொடுக்கும். ஓகேங்களா? காரம்ன்றது ஓஹெச் மைனஸ் கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமிலம் எடுத்துக்கிறோம். இது சாரி காரம் எடுத்துக்கிறோம். இது மெக்னீசியம், இது ஹைட்ராக்சைடு. ஓகேங்களா? அப்போ காரத்தை, இதுதான் காரம், இதை நான் தண்ணியில் போய் கரைச்சேன்னா என்ன பண்ணுவோம், இப்படி ரெண்டாக பிரியும். பிரிஞ்சுட்டு இங்கே என்ன இருக்குது, ஓஹெச், இது ப்ளஸ்ஸாக இது மைனஸாக பிரியும்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அப்போ ஓஹெச்ன்றது என்னது, மைனஸ். அப்போ ஓஹெச் மைனஸாக கொடுக்கும். எது, காரம். சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு டேஸ் ஆகும். ஆன்சர் காரம். எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஹைட்ராக்சைடு ஓஹெச் அப்படின்னு வந்தாலே மோஸ்ட்லி என்னவாக தான் இருக்கும், அது காரமாக தான் இருக்கும். ஏன்னா ஓஹெச் மைனஸ் அயனிகளை நீரில் கரைக்கும் போது தரணும் அப்படின்றதான் காரத்துக்குரிய பேஸ் இதுன்னு. ஸோ அப்போ வந்து அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம், கெஸ் பண்ணிடலாம். சோடியம்ன்றது என்ஏ அப்படின்ற லெட்டரில் சொல்லுவோம். ஸோ என்ஏஓஹெச் அப்படின்றதான் இதோட ஃபார்முலா. ஆறாவது கேள்வி, சிவப்பு எறும்பின் கொடுக்கில் டேஸ் அமிலம் உள்ளது.
ஆன்சர் ஃபார்மிக் அமிலம். ஸோ ஃபார்மிக் அமிலம் எப்படி எழுதுவோம்னா ஹெச் சிஓஓஹெச் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது பொறுத்துக்கெல்லாம் கேட்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அமிலம் அப்படின்னு வந்தாலே மோஸ்ட்லி சிஓஓஹெச் அப்படின்னு வந்துடணும். ஃபார்மிக் அமிலம்ன்றதுனால ஹெச் சிஓஓஹெச்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு அசிட்டிக் அமிலம்னா சிஹெச் த்ரீன்னு மட்டும் போடுவோம் அசிட்டிக்குக்காக. அமிலத்துக்கு எப்பயும் போல் சிஓஓஹெச். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சல்ஃபியூரிக் அமிலம்க்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் இது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது ஆக்சாலிக் அமிலம். ஆக்சாலிக் அமிலம்ன்றது நம்ம எதில் இருக்கும் அப்படின்னா தக்காளியில் இருக்கும். ஓகேங்களா? தக்காளியில் இருக்கக்கூடிய அமிலத்துடைய பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆக்சாலிக் அமிலம். உங்களுக்கான கேள்வி, ஆப்பிளில் இருக்கக்கூடிய அமிலத்துடைய பெயர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு டேஸை குணப்படுத்த பயன்படுகிறது. ஆன்சர் அமிலத்தன்மை. அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு நமக்கு காலைல எந்திரிக்கிறீங்க, இல்லை நிறைய ஃபுட்டு சாப்பிட்றீங்க, சாப்பிட்டோன்னே எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அசிடிட்டியாக ஃபீல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாக விளம்பரத்துலலாம் பார்த்துருப்போம். ஓகேங்களா? அசிடிட்டியாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ அசிடிட்டியா அப்படின்னா அந்த வார்த்தையிலே ஆசிட் அப்படின்னு வரும். அசிடிட்டி அப்படின்றது ஆசிட். ஓகேங்களா? அப்போ அதிகமாக அவங்க வா வயிற்றில் என்ன இருக்கும் அப்படின்னா அமிலத்தன்மையே அதிகமாக இருக்கிறதுனால தான் எப்படி இருக்கும் அவங்களுக்கு வயிற்று எரிச்சல் இருக்க மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு, அதாவது வயிற்றில் இருக்கக்கூடியது அமிலம். ஓகேங்களா? இந்த மெய் ஹைட்ராக்சைடுன்னு வந்தாலே நான் என்ன சொன்னேன், அதை காரம்னு சொன்னேன். அப்போ அந்த காரத்தை கொண்டு போய் அமிலத்துக்குள்ளே, காரம்ன்றது தான் ஒரு ட்ரிங்க் மாதிரி ஒரு மாதிரி நமக்கு பிங்க் கலர்லலாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டானிக் மாதிரி இருக்கும். அதை குடிக்கும் போது என்ன ஆகும்னா இந்த காரம் நம்ம வயிற்றுக்குள்ளே போகும். அப்போ காரமும் அமிலமும் சேர்ந்து என்ன பண்ணும், அந்த இடத்துல வந்து ரியாக்ட் பண்ணும். ரியாக்ட் பண்ணிவிட்டு நமக்கு நடுநிலை ஆயிரும். அப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த காரத்தை நம்ம ஃபீ அது மாதிரி ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கக்கூடிய இதை வந்து ஃபீல் பண்ண மாட்டோம். அதுதான். அப்போ அமிலமும் காரமும் சேருது. ஓகேங்களா? அதுதான். அப்போ மெக்னீசியம் ஹைட்ராக்சைடுன்றது நமக்கு என்ன அப்படின்னா காரம். காரம் உள்ளே போனால் எதை நீக்கும், அங்கே இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை நீக்கும். ஓகேங்களா? அப்போ அமிலத்தன்மையை நீக்கி அந்த இடத்துல குணப்படுத்துறதுக்கு நமக்கு பயன்படுது. அமிலமும் காரமும் சேர்ந்து டேஸ் உருவாகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அமிலமும் காரமும் மோஸ்ட்லி சேர்ந்தால் என்ன உருவாகும் அப்படின்னா உப்பு மற்றும் நீர் தான் வந்து மோஸ்ட்லி வந்து உருவாகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரியாக்ஷன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே புரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அமிலம் அப்படின்றது ஹெச்சிஎல், ஹைட்ரோக்ளோரிக் அமிலம்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம். காரம் அப்படின்றது என்ஏஓஹெச்னு சொல்லலாம். ஓகேங்களா? என்ஏஓஹெச் இப்படி தான் இருக்கும். இது ரெண்டும் என்ன நம்ம கேட்டிருக்காங்க, சேர்ந்து. அப்போ இது ரெண்டும் சேர்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ப்ளஸ் போட்டிருக்கோம். இப்போ சேர்க்கலாமா? எப்படி சேர்ப்போம்? இதையும் ரெண்டாக பிரிக்கணும், இதையும் ரெண்டாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு இது ரெண்டும் சேர்ந்துடும். இது ரெண்டும் சேர்ந்தா என்ன வரும் நமக்கு, என்ஏசிஎல். என்ஏசிஎல்ன்றது நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய உப்புடைய பேர் தான் என்ஏசிஎல். அப்போ மிச்சம் என்ன இருக்குது, இங்கே ஒரு ஹச் இருக்குது, இங்கே ஒரு ஓஹெச் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்தா ஹச் டூ ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். ஹச் டூ ஓன்றது தான் நமக்கு என்னென்னு பார்த்தோம்னா நீர். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன உருவாகுது, நீர் உருவாகுது ப்ளஸ் உப்பு உருவாகுது. அப்போ உப்பு மற்றும் நீர், இதுதான் ஆன்சர்.
நாம் பல் துலக்குவதற்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம், ஏனெனில் அது டேஸ் தன்மை கொண்டது. ஆன்சர் காரத்தன்மை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நைட் ஃபுல்லாக தூங்கும்போது நம்மளுடைய வாயில் அமிலம் வந்து அதிகமாக உருவாகும். ஓகேங்களா? ஸோ அப்போ அமிலத்தன்மை கொண்டது தான் அதிகமாக உருவாகி இருக்கும்போது காலையில் நம்ம பேஸ்ட்டில் காரத்தன்மை, நம்ம பயன்படுத்தக்கூடிய பற்பசையாக இருக்கட்டும் பற்பொடியாக இருக்கட்டும், இது எல்லாமே காரத்தன்மை கொண்டது. அப்போ நம்ம வாயில் இருக்கிறது அமிலம், நம்ம காரத்தை எடுத்து ப்ரஷ் பண்ணும்போது ரெண்டும் நடுநிலையாகி நம்மளோட பல்லுக்கு எந்த ஒரு சேதத்தையும் கொடுக்காது. ஓகேங்களா? இப்போ அமிலம் காரம் ரெண்டும் சேர்ந்தாலே நடுநிலையாயிரும். நடுநிலையாக கிடைக்கக்கூடியது தான் உப்புன்னு சொல்லுவோம். ஆனால் அது வந்து என்னென்னா நமக்கு ரியாக்ஷனில் கெமிக்கல் எடுத்துக்கும் போது இந்த இடத்துல அமிலமும் காரமும் நம்மளுக்கு நடுநிலையாயிரும். அதனால எந்த பிரச்சனையும் வராது. நடுநிலைன்றது ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஸ்டேஜாக சொல்கிறோம். ஓகேங்களா? மஞ்சள் தூள் நிறங்காட்டியானது கார கரைசலில் மஞ்சள் நிறத்திலிருந்து டேஸ் நிறமாக மாறும். ஆன்சர் சிவப்பு நிறமாக மாறும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே பண்ணலாம், பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எப்போயுமே எக்ஸ்பெரிமெண்ட்டாக படிச்சிட்டோம்னா அது மறக்கவும் மறக்காது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்து வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்ப ஈஸியானதாக ஒரு நிமிஷம் தான். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? ஸோ இது எப்படின்றத ஃபஸ்ட் சொல்லிடுறேன். மஞ்சள் தூ தூளை வந்து என்ன பண்ணணும், தண்ணியில் கரைச்சி வச்சிடணும். ஓகேங்களா? ஸோ அதை அமில கரைசல் கார கரைசல் ரெண்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை மஞ்சள் தூளை நீங்கள் அமிலத்தில் போட்டிங்கன்னா எந்த கலருமே இருக்காது, அதே மஞ்சள் கலரில் அப்படியே தான் இருக்கும். இதே இங்கே காரம் ஏதாச்சும் வச்சு அதுக்குள்ளே அந்த மஞ்சள் தூளை கொட்டுனீங்க அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி சிவப்பு கலரில் மாறிடும். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா வீட்டில் வந்து துணி துவைக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். மோஸ்ட்லி வந்து என்னது மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாண்டுருப்பாங்க இல்லையா, அந்த ஷர்ட்டை நீங்கள் வந்து நம்ம சோப்பு வச்சு துவைக்கும் போது ரெட் கலரில் மாறிடும். ஏன்னா சோப்புன்றது காரம். ஓகேங்களா? மஞ்சள்ன்றது அங்கே ஆல்ரெடி இருக்குது. அப்போ காரத்து கூட சேரும்போது சிவப்பாக மாறும். இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கார கரைசலில் சிவப்பாக மாறும், அமில கரைசலில் எந்த ஒரு மாற்றத்தையும் தராது. அமிலங்கள் நீரில் கரைக்கப்படும் போது வழங்குவது எது? ஆன்சர் ஆ மற்றும் ஆ. அதாவது ஹெச் ப்ளஸ் அயனியும் கொடுக்கும், ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயனி, அதாவது இப்படி எழுதணும், ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயனி. ஓகேங்களா? இந்த அயனியையும் கொடுக்கும். எது? அமிலங்கள். இந்த ஓஹெச் மைனஸ் அயனிகளை எது கொடுக்கும்? எதுனா காரம். இப்போ அமிலம்ன்றது H plus and OH three H sorry H three O plus. இதே காரமாக இருந்தால் ஓஹெச் மைனஸ். இதை சொன்னவர் பேர் அர்ஹீனியஸ். ஓகேங்களா? ஸோ இது நம்மளுக்கு யாருன்றதையும் கொடுத்துருப்பாங்க புக்கில். இயற்கையில் உள்ள பழங்கள் காய்கறிகளில் காணப்படும் அமிலங்கள் எது? அதாவது அமி அமிலங்களை ரெண்டு வகைப்படுத்துவாங்க. ஒன்று கனிம அமிலம், இன்னொன்று கரிம அமிலம். இதில் கரிம அமிலம் அப்படின்றது உயிரோடு இருக்கக்கூடிய இந்த தாவரங்கள் அந்த இதுலேருந்து எடுக்கிறோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் நம்ம சொல்லலாம். தாவர விலங்குகள்லேருந்து ஏதாச்சும் ஒன்று எடுக்கிறோம், பழங்களோ இல்லை காய்கறிகளோ. இப்போ தாவரங்கள்லேருந்து தானே இது எல்லாமே எடுக்கிறோம். இந்த மாதிரி உயிரோடு இருக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து நம்ம ஒன்று எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து கரிம அமிலம். இதே எடுத்துக்காட்டுக்கு பாறையிலையோ இல்லை வேற எங்கேயாச்சும் இருந்து அமிலங்களை எடுக்கிறோன்னா அதெல்லாம் உயிர் இல்லாத பொருட்கள். அப்போ அங்கேருந்து எடுக்கும்போது அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா கனிம அமிலம்னு சொல்லுவோம். அப்போ உயிரோடு இருக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து ஒரு அமிலத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அது கரிம அமிலம். தாவரங்கள் விலங்குகள் தான் மோஸ்ட்லி எக்ஸாம்பிள். கனிம அமிலம்ன்றது பாறை, மண் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து எடுக்கக்கூடியது.
வேதிப்பொருள்களின் அரசன் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் சல்ஃபியூரிக் அமிலம். ஸோ சல்ஃபியூரிக் அமிலம் H two S O four. ஏன்னா சிம்பிளாக கொடுத்துட்டு கூட உங்களுக்கு கொஷின் கேட்கலாம். அடுத்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம்ன்றது ஹெச்சிஎல். நைட்ரிக் அமிலம்ன்றது ஹெச்என்ஓ த்ரீ. இதுதான் நைட்ரிக் அமிலம்னு சொல்லுவோம். இதுதான் இதோடைய சிம்பிள். ஏன் அசிட்டிக் அமிலம் மட்டும் சொல்லனா அது அடுத்து வருது, அதுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ வேதிப்பொருட்களுடைய அரசன் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து சல்ஃபியூரிக் அமிலம். காரணம் இதனுடைய பயன்கள் அதிகம். காரோட பேட்ரி இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து இது யூஸ் ஆகுது. ஓகேங்களா? அல்கலி என்பது எதில் கரையக்கூடிய காரங்கள்? ஆன்சர் நீர். அதாவது வந்து நீரில் கரையக்கூடிய காரங்களை தான் நம்ம என்ன பேரில் சொல்லுவோம் அப்படின்னா அரி அல்கலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது காரங்கள், அதுக்கப்புறம் வந்து எரிக்காரங்கள், இந்த மாதிரி வகைகளை இதை படுத்துவாங்க. அதில் அல்கலின்றது நீரில் ஒரு காரம் வந்து நல்லா கரையுது அப்படின்னா அது அல்கலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உணவுப் பொருட்களை பாதுகாக்க பயன்படுவது எது? ஆன்சர் அசிட்டிக் அமிலம். அசிட்டிக் அமிலம் என்ன சிம்பிள் சொன்னோம்? அசிட்டிக் அப்படின்னாலே சிஹெச் த்ரீ, அமிலம் அப்படின்னாலே சிஓஓஹெச். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு கான்செப்ட். ஓகேங்களா? இதுதான் அசிட்டிக் அமிலத்துடைய ஸ்ட்ரக்சர். இதுதான் வந்து நமக்கு உணவுப் பொருட்களை பாதுகாக்கிறதுக்கு பயன்படுது. இப்போ உங்களுக்கு கேள்வி, ஹைட்ராக்சைடு அப்படின்னு முடிஞ்சிருக்கு. சோடியம் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, இது அமிலமா காரமா? ஏன்னா ஹைட்ராக்சைடுன்னு வந்தாலே இது இதுதான் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கான கேள்வி. சோடியம் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுன்றது அமிலமா காரமா? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். H two plus C L two two ஹெச்சிஎல்லாக சேருது. அப்படி சேர்ந்தால் இந்த வினைக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை. ஆன்சர் என்ன? ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை. இது வந்து வேதி வினைகளுடைய வகைகள் நம்ம தெளிவாக படிச்சிட்டாலே ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். ஒளி சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினை. இதில் வந்து கொஷின் ஆன்சர் வந்துச்சு, ஒளியினால் சிதைக்கக்கூடிய வினை தான் ஒளி சிதைவுன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ ஆன்சர் ஒளி. கார்பன் மற்றும் ஆக்சிஜன் இடையேயான ஒரு வினை பின்வருமாறு குறிக்கப்படுகிறது. சி ஃபைவ் ஓ டூ அப்படின்றது சிஓ டூவாக கன்வே ஆகுதுன்னு கொடுத்துருப்பாங்க. இது எவ்வகையான வினைக்கு எடுத்துக்காட்டு? மொத்தம் நாலு ஆப்ஷன்: சேர்க்கை வினை, எரிதல் வினை, சிதைவுறுதல் வினை, மீளா வினை. இருங்க, அடுத்து இன்னொன்று இருக்கான்னு பார்க்கலாம். இல்லை, இது ஆப்ஷன்ஸ் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஆன்சர் என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா இந்த சியும் ஓவும் ஓ டூவும் சேர்ந்து நமக்கு சிஓ டூவாக கன்வே ஆகுது. அப்போ அந்த இடத்துல சேர்க்கை வினைன்றது இருக்குது. இன்னொன்று வந்து சிஓ டூ அப்படின்றது நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷம் இருங்க, இது சி ஃபைவ் கிடையாது, சாலிட். ஓகேங்களா? இந்த இடத்துல எஸ்ன்றது தான் வரணும். ஏன்னா கார்பன்றது மோஸ்ட்லி சாலிட் ஸ்டேட்டில் இருக்கும். இது வந்து தவறாக இங்கே கொடுத்துருக்காங்க, அதை செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இது ரெண்டையும் நம்ம சேர்த்து எரிக்கும் போது இதை கேஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு கேஸாக மாறி போகிறது. அப்போ இந்த இடத்துல எரிஞ்சு அது வாயுவாக மாறும். அப்போ எரிஞ்சது அப்படின்றதுனால எரிதல் வினை அண்டு சேர்க்கை வினை. ஏன்னா சியும் ஓவும் சேர்ந்து தான் நமக்கு சிஓ டூவாக மாறுது. ஓகேங்களா? அப்போ சிஓ டூன்னு வரும். இது எரிதல் வினைக்கான எடுத்துக்காட்டு. ஏன்னா எரிஞ்சு தான் சிஓ டூ அப்படின்ற வாயுவாக மாறுது. கார்பன் டை ஆக்சைடு வாயுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி மாறுது. அடுத்து சிஓ டூவாக வாயுவாக மாறினதுக்கப்புறம் திருப்பி இங்கே வர முடியுமா? அதனால் ஏன்னா சிஓ டூவாக மாறிடுச்சு. மாறினதுக்கப்புறம் கார்பனாவோ ஆக்சிஜனாவோ அதனால் மாற முடியுமானா மாற முடியாது. அதனால தான் அதுக்கு பேர் வந்து மீளா வினை. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து ஃபைவ் கிடையாது, எஸ், அதை நோட் பண்ணிக்கோங்க. அப்போ ஆன்சர் என்ன? ஒன் டூ சிக்ஸ், சாரி சாரிங்க ஃபோர்த்து. ஓகேங்களா? ஃபோர்த்து. அடுத்தது N A two S O four B A C L two B A S O ஃபோராகவும் என்ஏசிஎல்லாகவும் மாறுது. ஸோ இது எவ்வகையான வினையை குறிக்கிறதுன்னு கேட்டிருப்பாங்க. இது உங்களுக்கு ஒரு ட்ரிக்கு. ஓகேங்களா? எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு சிம்பிள், இந்த மாதிரி ஒரு சிம்பிள்னு சொல்லுவாங்க. ரெண்டு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சிம்பிள் இருந்தாலே அந்த வினை என்ன வினைன்னா வீழ்படிவாதல் வினை. ஓகேங்களா? அது என்ன வினை? வீழ்படிவாதல் வினை. இதே ஒருவேளை இந்த மாதிரி சிம்பிள் போட்டிருந்தாங்கன்னா அது வாயுவாகக்கூடிய வினைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வீழ்படிவாதல் வினைன்றது நீங்கள் ஆப்ஷன்ஸில் பார்க்கறதுக்கு முன்னாடி கொஷின்லேயே பார்த்துருங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் சிம்பிள் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ சிம்பிள் கொடுத்துருந்தாலே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அப்போ இது வந்து வீழ்படிவாதல் வினை. அடுத்து இது பாதி ஆப்ஷன் கீழே இருக்கும். வேதி சமநிலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இருங்க, அஞ்சு இருக்கான்னு இல்லை இல்லை நாலு தான் இருக்குது. ஸோ அதில் ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். வேதி சமநிலைன்றது இயக்கத்தன்மை உடையது. ஏன்னா ஒரு வேதி ரியாக்ஷன்ஸ் வந்து நடக்குது, கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்குதுன்னா அது அந்த இடத்துல நடந்துட்டுருக்கு. அப்போ அது ஒரு இயக்கத்தன்மை உடையது. அடுத்தது ரெண்டாவது, சமநிலையில் முன்னோக்கு மற்றும் பின்னோக்கு வினைகளில் வினைவேகம் சமம். ஒரு ஈக்குவேஷன் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வினைவேகம் வந்து என்னது, முன்னோக்குலையும் பின்னோக்குலையும் ரெண்டையுமே வந்து சமமாகத்தான் இருக்கும். மீளா வினைகள் வேதி சமநிலை அடைவது இல்லை. மீளா வினைகள்ன்றது என்னன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஐஸ் கட்டியை வந்து நான் வந்து வெளியில் வச்சுட்டேன் அப்படின்னா என்ன ஆயிரும், எனக்கு தண்ணியாக மாறிடும். இதே தண்ணியை திருப்பி நான் ஃப்ரிட்ஜில் வச்சேன்னா எனக்கு ஐஸ் கட்டியாக மாறிடும். இதுதான் மீள்வினை. ஓகேங்களா? மீள்வினைனா என்னென்னா, இந்த பொருள்லேருந்து இந்த பொருள் கிடைக்கும், திருப்பி அதே பொருளை திருப்பி மாற்றினாலும் இந்த பொருள் கிடைக்கும், அதுதான். ஆனால் மீளா வினைன்றது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு பொருளை எடுத்து நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா திருப்பி அந்த பொருள் எனக்கு கிடைக்காது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேப்பர் நான் எடுக்கிறேன். அந்த பேப்பரை வந்து நான் எரிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? சாம்பல் கிடைக்கும். அந்த சாம்பலை திருப்பி நான் என்னால் பேப்பரை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அதுதான் வேதி சமநிலைன்னு சொல்கிறாங்க. அதாவது மீளா வினைகள் வேதி சமநிலையை அடைவது இல்லை. அப்போ வந்து அந்த பேப்பரோ சாம்பலோ நமக்கு வேதி சமநிலைக்கு எக்ஸாம்பிளாக சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வேதி சமநிலைன்றது. ஒரு பொருள் வந்து மாறுச்சுனாலும் திருப்பி அதே பொருளாக மாறணும், அதுதான் வந்து வேதி சமநிலைன்னு சொல்லுவோம். அப்போ இங்கே வேதி சமநிலைன்றது கண்டிப்பாக என்னது, மீளாவினையாக இருந்தால் அது வேதி சமநிலையை அடையாது அப்படின்றது தான் சரி. மீள்வினைன்றது தான் அடையும். ஓகேங்களா? அப்போ இதுதான் நம்மளுக்கானது. அடுத்து வினைப்படு பொருள் வினை விளை பொருள்களை செறிவு வேறுபடலாம்னு கொடுத்துருப்பாங்க. இது தப்பு. ஏன்னா செறிவு வேறுபடக்கூடாது. இங்கே ஒரு இருக்குது, இந்த ஒரு ஈக்குவேஷன் நடக்குது அப்படின்னா இங்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கும், சாரி இங்கிட்ட ஒரு ரியாக்டன்ட் இருக்கும், இங்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கும். அப்போ இது ரெண்டு, இதுதான் வினைப்படு பொருள்னு சொல்லுவோம், இதுதான் வினை விளை பொருள்னு சொல்லுவோம். அப்போ இது ரெண்டோட செறிவுமே எப்படி தான் இருக்கணும்னா ஈக்குவலாக தான் இருக்கணும். அப்போ அது தப்பு. அப்போ லாஸ்ட் ஒன் மட்டும் தப்பு. One correct, two correct, three correct. ஓகேங்களா? ஸோ இப்போ இருபது கேள்விகளுமே முடிஞ்சிச்சு. இருபதையுமே அட்டன் பண்ண அனைவருக்கும் ஆல் the best. தொடர்ந்து தேர்வை அட்டன் பண்ணுங்கள். ஆன்சர் கீ சொல்லும்போது கரெக்டாக என்னென்ன பாயிண்ட் சொல்கிறாங்கன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆன்சர் கீ நீங்களாவே வந்து உங்களுக்கு படித்ததுனால கெஸ்ஸிங் வந்திருக்கும் கண்டிப்பாக. ஆனால் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறது. ஓகேங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தான், யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைக் கொடுத்து தெரிவிங்க. நம்மளோட சேனலில் பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி மெத்தட்லேயும் நம்ம போகலாம். Thank you.